என்னையா என்னது? அதோட பல்வேறு இடையூறுக்கு இடையில, மழைக்கு இடையில இந்த கரூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற நம்முடைய கழக நிர்வாகிகள் இந்த எழுச்சி பயணம் சிறப்பாக நடைபெறுவதற்கு உறுதுணையாக விளங்கிய அவர்களுக்கு, எங்களுக்கு இந்த நம்முடைய மாவட்ட செயலாளருக்கு பக்கபலமாக விளங்குகின்ற கழக நிர்வாகிகள் திரு பி சிவசாமி அவர்களே, திரு என் மாரப்பன் அவர்களே, திரு ஆர் கே கவின்ராஜ் அவர்களே, திரு எஸ் திருவிக்கா அவர்களே, திருமதி மல்லிகா சுப்பராயன் அவர்களே, திரு ஆலம் கே தங்கராஜ் அவர்களே, திருமதி சசிகலா ரவி எக்ஸ் எம்எல்ஏ அவர்களே, திரு எம் எஸ் கண்ணதாசன் அவர்களே, திரு VCK Jayaraj ex MP அவர்களே, எக்ஸ் எம்சி அவர்களே, திரு அன்னமார் எல் தங்கவேல் அவர்களே, திரு என் சக்திவேல் அவர்களே, திரு சேரன் எம் பழனிசாமி அவர்களே, திரு பி சுரேஷ் அவர்களே, திரு ஆண்டாள் என்கிற சி தினேஷ்குமார் அவர்களே, திரு கே கமலக்கண்ணன் அவர்களே, திரு என் எஸ் கிருஷ்ணன் அவர்களே, திரு KRL Thangavel அவர்களே, திரு we Nedunchezhiyan அவர்களே, திரு கே சுப்பிரமணியன் அவர்களே, திரு எம் ரங்கராஜ் அவர்களே, திரு CKM Mohammed Ibrahim அவர்களே, திரு பி சக்திவேல் அவர்களே, திரு KNR Sivaraj அவர்களே, திரு VR Selvakumar அவர்களே, திரு பி கே சுந்தர் அவர்களே, திரு we Senthilnathan அவர்களே, திரு திருமூர்த்தி அவர்களே, திரு பிரபு அவர்களே மற்றும் நம்ம பாஜக கூட்டணி அங்கம் வகிக்கின்ற பாஜக மாவட்ட தலைவர் திரு we Senthilnathan அவர்களே, தமாக மேற்கு மாவட்ட தலைவர் திரு திருமூர்த்தி அவர்களே, IJK மேற்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு பிரபு அவர்களே, தமிழர் தேசிய கட்சியைச் சேர்ந்த திரு எஸ் ரகுராஜன் அவர்களே, தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் தலைவர் திரு திருமாறன்ஜி அவர்களே, தமிழர் தேவர்புரை தலைவர் திரு முத்துராமலிங்கம் அவர்களே, நம் இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட அனைத்து கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் கழக உடன்பிறப்புகளுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷதானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி.